செங்கோட்டையன் சென்றுவிட்டால் அதிமுகவை யாரும் அழித்துவிட முடியாது என கூறியுள்ள முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், டிடிவி தினகரனோடு சேர்ந்து செங்கோட்டையன் ஏமாந்து விட்டதாகவும், திமுக அரசு 4 ஆண்டுகளாக எதுவும் செய்யாமல் தற்போது புதிய திட்டங்கள் மூலம் அரசு பணத்தில் கட்சியை வளர்க்க நினைப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னா, காலையில பூதாகரமாக செய்தி வரும், கே.ஏ. செங்கோட்டையன் போய்விட்டார், டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா 3 பேரும் சேர்ந்து விட்டார்கள், இந்தியாவை அழித்து விடுவார்கள் அப்படின்னு போடுவாங்க. ஒன்றுமே கிடையாது. கட்சியினால் வளர்ந்து கட்சி தொண்டர்களால் உருவாக்கி ரத்தத்தை சிந்திய அத்தனை தோழர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சிய செங்கோட்டையன் அவர்கள் கேவலமான மொத்தமான சூழ்நிலை போயிருக்கார். நேற்றைக்கு தேவர் சிலைகிட்ட போய் நிற்கிறார். முதல்ல தினகரன் நிற்கிறார், ரெண்டாவது செங்கோட்டையன் நிற்கிறார், மூணாவது ஓபிஎஸ் நிற்கிறார். ஆனா என்ன செஞ்சிருக்கணும்? இவங்க 2 பேத்துக்குமே சீனியர் மூத்தவர் நம்முடைய செங்கோட்டையன். அவர் முதல்ல நிறுத்தி எல்லாமே பண்ணா பரவாயில்ல. நடுவில் போட்டு இடிக்கிறாரு பன்னீர்செல்வம், அடுத்த பக்கம் தினகரன் இடிக்கிறாரு, ஓரமாக போய் உட்காராரு. இப்பவே முதல் நாளே இந்த கதினா நீ இருக்கும் போதெல்லாம் என்ன ஆகும், எவ்வளவு கேவலமாக நீங்க தயவு செஞ்சு பாருங்க. இருக்கிற இடத்துல இருந்தா தான் நமக்கு மரியாதை. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 3.70 3,70,000 3,70,000 ரூபாய் ஒவ்வொரு குடும்ப தலைவருக்கு இப்ப கடன் நம்ம மேல விழுகுது. கடனை வாங்கி வச்சிருக்கிறார் அதிகமா. 5 வருஷமா 10 வருஷமா இல்லாதெல்லாம் 4 வருஷத்துல கடன் வாங்கி பண்ணியிருக்கேன்.